மக்கள் நலன் சார்ந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி போராடுவது ஒரு குற்றமா? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் கேள்வி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் பேரவை கூட்டம் நடைபெற்றது. தனியார் அரங்கில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு வந்திருந்த கட்சியில் மாநில செயலாளர் சண்முகம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அரசு மருத்துவர்களுக்கான சட்ட போராட்ட தலைவர் டாக்டர் பெருமாள் ஏற்கனவே சென்னை குழந்தைகள் நல மருத்துவமனையில் மருத்துவராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு அவரை ஒரு பழிவாங்கல் நடவடிக்கை என்கிற முறையில் தமிழ்நாடு அரசு சென்னையில் இருந்து நாகப்பட்டினம் மருத்துவமனைக்கு பணி மாறுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அவர் செய்தது அனைத்தையும் அரசு மருத்துவர்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி மக்கள் தொகை ஏற்ப அரசு மருத்துவர்களின் எண்ணிக்கையை உயர்த்த வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்துதான் அவர் மேட்டூரில் இருந்து துவங்கி சென்னை வரை பத்திரிகை பாத யாத்திரையை மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து தலைவர் என்கிற முறையில் அவர் இயல்பாக தலைமை தாங்கினார். பாத யாத்திரை, நடைப்பயணம் போன்றவற்றை மேற்கொள்வது என்பது அவ்வளவு பெரிய குற்றமா என தமிழ்நாடு அரசை பார்த்து கேட்க விரும்புகிறேன். ஆகவே இது போன்ற பழி வாங்கும் நடவடிக்கையில் நான் அரசுக்கு கெட்ட பெயர் தான் ஏற்படுத்தும். எனவே டாக்டர் பெருமாள் மீது ஏற்பட்ட பழிவாங்கல் இடமாற்ற உத்தரவை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். இதனோடு சேர்த்து பதினேழு பி என்கிற குற்றப்பத்திரிகையும் வழங்க இருக்கிறார்கள். அடுத்த மூன்று நாட்களுக்குள் இதற்கான விளக்கத்தை தந்தாக வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு அமைப்பு அதற்கான தலைவர் கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வது என்பதும் இயல்பான ஒரு விஷயம். இதற்கான தலைவர்களை பழிவாங்குவது என்று ஆரம்பித்தால் எந்த அமைப்பினுடைய தலைவர்களுக்குமே பாதுகாப்பு இருக்காது. ஆகவே அது மக்கள் நல்வாழ்வுத்துறை செய்திருந்தாலும் தமிழ்நாடு அரசாங்கமே அத்தகைய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தாலும் உடனடியாக பதினேழு பி நோட்டீஸ் திரும்ப பெற வேண்டும், இடமாற்றம் உத்தரவை திரும்ப பெற வேண்டும். அதே போன்று அவர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகள், அரசு மருத்துவமனைக்கு அதிக அளவில் மக்கள் வருகிறார்கள், அரசு மருத்துவமனைக்காக நல்ல நிதி ஒதுக்கீடு செய்து பல்வேறு மேம்பாடுகளை புதிய தொழில்நுட்பங்களை கொண்டு அபூர்வமான அறுவை சிகிச்சை போன்றவற்றைகளை எல்லாம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டில் இத்தகைய முன்னேற்றங்கள் நாங்கள் வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். அதே நேரத்தில் அதிக அளவில் மக்கள் வருகிறார்கள் என்பதால் அதற்கேற்றவாறு போலவே மருத்துவர்கள் நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கை என்பது நியாயமானது. அனைத்து தரப்பினருமே அதனை விரும்புகிறார்கள். இது போன்ற மக்கள் நலம் சார்ந்த கோரிக்கைகளை வலியுறுத்துவது குற்றம் என்ற முறையில் இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவது என்பதும் அரசுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தும். எனவே இது திரும்ப பெறுவதுடன் மூலமாக அரசுக்கு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய கெட்ட பெயரில் இருந்து மீட்டுக் கொள்ள வேண்டும் என்று இந்த சமீபத்தில் கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்தார். பேட்டி சண்முகம், மாநில செயலாளர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
மூணாவது, சட்ட போராட்ட அரசு மருத்துவர்களுக்கான சட்ட போராட்ட குழுவினுடைய தலைவர் டாக்டர் பெருமாள் அவர்கள் ஏற்கனவே சென்னை குழந்தைகள் நல மருத்துவமனையினுடைய டாக்டராக அங்கேதான் பணி செய்து கொண்டிருந்தார். கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக அவரை ஒரு பழிவாங்கல் நடவடிக்கை என்கிற முறையில் தமிழ்நாடு அரசாங்கம் அவரை சென்னையிலிருந்து நாகப்பட்டினம் மருத்துவமனைக்கு மாற்றியிருக்கிறார்கள். அவங்க செஞ்சது பூரா அரசு மருத்துவர்களுடைய கோரிக்கையை வற்புறுத்தி, அதே மாதிரி மக்கள் தொகை எண்ணிக்கைக்கு ஏற்ப அரசு மருத்துவர்களுடைய எண்ணிக்கையை உயர்த்த வேண்டும் அரசு மருத்துவமனைகளில் என்கிற கோரிக்கையை முன்வைத்துத்தான் அவர்கள் வந்து ஒரு பாத யாத்திரையை மேட்டூரிலிருந்து துவங்கி சென்னை வரை ஒரு பாத யாத்திரை நடத்தினார்கள். அதனுடைய தலைவர் என்கிற முறை இயல்பாக அவர் தலைமை தாங்கினார். பாத யாத்திரை போவது, நடைபயணம் போறதெல்லாம் ஒரு அவ்வளவு பெரிய குற்றமா என்கிற கேள்வியை நான் தமிழ்நாடு அரசாங்கத்தை பார்த்து கேட்க விரும்புகிறேன். ஆகவே இது போன்ற பழிவாங்கு நடவடிக்கைகள் அரசுக்கு கெட்ட பெயரைத்தான் ஏற்படுத்தும். ஆகவே டாக்டர் பெருமாள் அவர்களுடைய இந்த பழிவாங்கல் இடமாற்றல் உத்தரவை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். அதோடு சேர்த்து செவன்டீன் பி குற்றப்பத்திரிகை என்பதை அவர்களுக்கு வந்து வழங்கியிருக்கிறாங்க. அதில் வந்து அதுவும் அடுத்த மூணு நாட்களுக்குள் அதற்கான பதிலை பூரா அவங்க கொடுத்தே ஆகணும் என்கிற முறையெல்லாம் சொல்வது என்பதெல்லாம் ஒரு அமைப்பு, அதற்கான தலைவர், அமைப்பினுடைய தலைவர் என்கிற முறையில் தலைமை தாங்குவதும் கோரிக்கைகளை அரசுக்கு முன்னால் எடுத்து செல்வது என்பதும் இயல்பான ஒரு விஷயம். இதற்காக தலைவர்களை பழிவாங்குவது என்று ஆரம்பித்தால் எந்த அமைப்பினுடைய தலைவர்களுக்குமே பாதுகாப்பு இருக்காது. ஆகவே அது மக்கள் நல்வாழ்வுத்துறை செய்திருந்தாலும் தமிழ்நாடு அரசாங்கமே அத்தகைய நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தாலும் உடனடியாக இந்த நடவடிக்கை இரண்டையும் செவன்டீன் பி நோட்டீஸை திரும்ப பெறணும், அவருடைய இடமாற்ற உத்தரவை திரும்ப பெற வேண்டும். அதே மாதிரி அவர்கள் முன்வைத்திருக்கிற கோரிக்கைகள், அரசு மருத்துவமனைக்கு மக்கள் அதிகமாக வருகிறார்கள், அரசு மருத்துவமனையில் நிறைய நிதி ஒதுக்கீடு செய்து நல்ல நவீனமான எந்திரங்கள், புதிய தொழில்நுட்பங்கள், மிக மிக அபூர்வமான அறுவை சிகிச்சை போன்றவையெல்லாம் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். அதெல்லாம் நாங்கள் வரவேற்க தான் செய்கிறோம், பாராட்டுறோம். அதே நேரத்தில் அதற்கு மக்கள் வரக்கூடிய எண்ணிக்கைக்கு ஏற்ப அரசு மருத்துவருடைய எண்ணிக்கை உயர்த்த வேண்டும் என்பது ஒரு நியாயமான கோரிக்கை. அது ஏதோ அரசு மருத்துவர்களை வைக்கக்கூடிய எங்களை போன்றவர்கள் அந்த கோரிக்கையை நாங்கள் வற்புறுத்துறோம். இது போன்ற மக்கள் நலன் சார்ந்த கோரிக்கைகளை வற்புறுத்தியது ஒரு குற்றம் என்ற முறையில் இப்படி நடவடிக்கைகள் ஈடுபடுவது அரசுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தும். ஆகவே இதை திரும்ப பெறுவதன் மூலமாக அரசுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பெட்ட பெயர் கெட்ட பெயரிலிருந்து அரசு தன்னை மீட்டுக்கொள்ள வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் நான் கேட்டுக்க விரும்புகிறேன்.